மனதுருகும் இயேசு. இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு. மார்க் 1:41. அன்பு மனதுருக்கமும் நிறைந்தவராய் இயேசு எங்கும் சுற்றித் திரிந்து திருப்பணியை நிறைவேற்றினார். அவரது கலிலேய திருப்பணியிலும் நோயுற்றவர்கள், பேய் பிடித்தவர்கள் பலரை அவரிடம் கொண்டு வந்தார்கள். அனைவருக்கும் அவர் சுகம் கொடுத்து இறையாற்றலையும் இறை இரக்கத்தையும் வெளிப்படுத்தினார். ஒருமுறை தொழுநோயாளி ஒருவன் இயேசுவிடம் வந்து அவர் முன்பாக முழங்காற்படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் முடியும் என்று வேண்டினான். இயேசு அவன் வேண்டுதலுக்கு உடனடியாக பதில் கொடுக்கின்றார். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்று அவனிடம் சொன்னவுடனே தொழு நோயிலிருந்து அவன் விடுதலை பெற்றான். இயேசுவின் மனதுருக்கம், அவர் வார்த்தையில் இருந்த ஆற்றல் அந்த மனிதன் நலம் பெற காரணமாயிருந்தது. உலக வாழ்வில் மனிதன் துன்பம் வரும்போது பிறருடைய உதவியை நாடுவது இயல்பானது. சிலர் நம்மீது இரக்கம் கொண்டு உதவி செய்வர். பலர் நமக்கு இரக்கம் காட்டாமலே ஓடிவிடுவர். ஆனால் ஆண்டவரோ அப்படிப்பட்டவர் அல்ல. தம்மிடம் வருவோர் அனைவரிடம் மனதுருக்கத்தை வெளிப்படுத்துபவர். தம்மை தேடி நற்செய்தி கேட்க வந்த மக்கள் மீது மனதுருகினார். அவர்களை பசியோடு அனுப்ப மனமற்று 5 அப்பமும் 2 மீனும் கொண்டு 5000த்திற்கும் அதிகமானவர்களை போஷிப்பித்து திருப்தியோடு அனுப்புகின்றார். மனதுருக்கத்தின் ஆண்டவரின் பிள்ளைகளாய் நம்முடைய எதிர்பார்ப்புகளும் இன்று ஏராளம். நோயிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் நமக்கு விடுதலை வேண்டும் என்று விரும்புகின்றோம். உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலாகும் என்ற அர்ப்பணமும் நம்பிக்கையுமே தொழுநோயிலிருந்து அவனுக்கு சுகம் கொடுத்தது. இந்த தவக்காலங்களிலும் நம்மை முழுமையாய் இறைவனின் திட்டத்திற்கு ஒப்பு கொடுப்போம். சிலுவையில் நமக்காக தொங்கிய இயேசுவை நம்பிக்கையோடு எதிர்நோக்குவோம். இறைவனின் மனதுருக்கத்தை பெற்றிடுவோம். மனதுருகும் ஆண்டவரே, இறை திட்டம் எங்கள் வாழ்வில் செயலாக்கம் பெற உம் இரக்கம் காட்டும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். மனதுருகும்.